The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தலைவர் பதவிக்கு டார்கெட், அட்டாக் டெல்லி, டிஃபென்ஸ் கமலாலயம். இங்க பாஜகக்குள்ளார எக்கச்சக்கமான பஞ்சாயத்துகள்லாம் ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னு இங்க ஆளும் திமுகல இருந்து சில பல முயற்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் ஓடி இருக்குங்க. தலைமை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். நம்முடைய கழுகர் நிறைய பகிர்ந்திருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா என்டிஏக்கு பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு பார்த்தோம்னா மோடி, இந்தியா கூட்டணிக்கு நெருங்கும் கிளைமாக்ஸ், எக்கச்சக்கமான விவாதங்களும் உள்ள ஓடிக்கொண்டிருக்கு. யார் அவங்க செலக்ட் பண்றாங்க, மத்தவங்க எப்படி பாக்குறாங்க, நிறைய பரபரப்பான சமாச்சாரங்கள் இருக்குங்க. வழக்கம் போல இன்றைய ஜேவி பிரேக்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். அவசர ஆலோசனை கூட்டம், வார்னிங் கொடுக்கும் திமுக தலைமை. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு அழைப்பு கொடுத்திருக்கு இல்லையா திமுக தலைமை. எல்லாமே வாக்கு எண்ணிக்கை பணிகள் தொடர்பாகத்தான் அப்படிங்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிக்கையோடு என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு அவங்க நிறுத்திக்கிட்டாங்க. ஆனா திமுக நீங்க கூட்டத்துக்கு வாங்க அப்படின்னு அழைப்பு கொடுத்திருக்காங்க. வீடியோ கான்பரன்ஸ் வழியாக நடக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு மாவட்ட செயலாளர்கள், தலைமை முகவர்கள், வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் அவங்களுக்கு வந்துட்டு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. வாக்குச்சாவடியில முகவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம், அப்புறம் இவிஎம் மிஷின், விவிபேட் இயந்திரங்கள்ல சீரியல் எண்களை செக் பண்ணுவது, அப்புறம் ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளவு வாக்குகள் பதிவாகி இருக்கு அப்படிங்கிறது வரை இந்த பணிகள் எல்லாவற்றையும் குறித்தும் ஒரு ஆலோசனை கூட்டமாக இது இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல வாக்கு எண்ணும் மையத்துல எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் எந்த விதமான அசம்பாவிதங்களிலும் நம்முடைய ஆட்கள் ஈடுபடக்கூடாது, கட்டுப்பாடோடு இருக்கணும். அதே நேரத்துல கூடுதல் விழிப்போடும் நாம் இருக்க வேண்டும் அப்படின்னு கொஞ்சம் கூடுதல் கரார் காட்டியிருக்கு திமுக தலைமை அப்படின்னு நம்முடைய கழுகாருக்கு இந்த தகவலை தட்டி விடுறாங்க அறிவாலய சோர்சஸ்ங்க. மத்திய அமைச்சர் கனவில் திமுகவினர், முடியல நொந்து போகும் தலைமை. திமுகவுடைய பெரும்பாலான எம்எல்ஏக்கள் எப்படியும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அமைச்சரவையில மாற்றம் ஏற்படும், நமக்கு ஏதாவது முயற்சி செஞ்சா அமைச்சர் பதவி கிடைச்சிரும் அப்படின்னு கனவோடு இருக்காங்க. அதற்கான முயற்சிகளையும் தொடர்ந்த வண்ணம் இருக்காங்க. எம்எல்ஏக்கள் மட்டும் கிடையாதுங்க, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட்ட நாங்களும் அமைச்சர் கனவுல தான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க போட்டியிட்ட பல்வேறு வேட்பாளர்கள். என்னது அமைச்சரா அப்படின்னா இங்க கிடையாது, சென்ட்ரலு அங்க போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய லாங்குவேஜ்ல சொல்லணும்னா யூனியனுக்கு நாங்க மினிஸ்டர் ஆகணும் அப்படின்ட்டு இருக்காங்க பெரும்பாலாக போட்டியிட்ட எம்பி வேட்பாளர்கள். அதுல முக்கியமாவே திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் சீனியர் சிட்டிங் அமைச்சர் அவருடைய வாரிசு, அப்பா எப்படியாவது என்னை வந்துட்டு ஒன்றியத்துடைய, அதாவது சென்ட்ரல்ல வந்துட்டு என்னை அமைச்சராக்கிடுங்க, எப்படியும் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும், அதனால இப்பவே எனக்கு வந்துட்டு எப்படியாவது வந்து அமைச்சர் பதவிக்காக சிபாரிசு பண்ணுங்க, ஏன்னா இங்க என்னாலலாம் மாநில அரசியல்ல வந்துட்டு என்னால செல்வாக்கு செலுத்த முடியாது, அவ்வளோ போட்டிகள் இருந்துகிட்டு இருக்கு, நீங்க இருக்கிறப்பவே, நீங்க பலமா இருக்கிறப்பவே சென்ட்ரல் பக்கம் எனக்கு ஏதாவது நல்ல பதவி கிடைச்சிருச்சுன்னா என்னுடைய எதிர்காலத்துக்கும் சூப்பரா இருக்கும், ஸோ எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணியே தீரணும் அப்படின்னு அடம் பிடிக்காத குறையாக இப்ப இருந்தே அப்பா கிட்ட வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்காரு அந்த வாரிசு. எது யூனியன் மினிஸ்டர் பதவியா? அதுவும் நான் தலைவர்கிட்ட போயிட்டு இப்பவே பேசணுமா?
போங்க தம்பி, உங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுக்கறதுக்குள்ளார நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். எத்தனை பிரச்சனை, எத்தனை பஞ்சாயத்து, எத்தனை கோஷ்டி பூசல், இவ்வளோ கடந்து உனக்கு எம்பி ஆக்கி பார்க்கணும் அப்படின்னு சீட்டை வாங்கினா எம்பியாகவே இன்னும் ஜெயிக்கல, அதுக்குள்ளார வந்துட்டு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகணும்னு பிளான பண்ணிட்டு இருக்கே, என்ன போப்பா அப்படின்னு நொந்து போய் அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்காரு அந்த சூப்பர் சீனியருங்க. இந்த தகவல்கள்லாம் அரசல் புரசலாக அறிவாலயத்துடைய தலைமையின் காதுகளுக்கு போக என்னை நிம்மதியா தூங்கவே விட மாட்டாங்க போல அப்படின்னு நொந்து போய் இருக்காங்க தலைமை அப்படின்னு அதே தகவல்களை தட்டி விடுறாங்க நம்முடைய கழுகாருக்கு சீனியர் உடன்பிறப்புகள். அமைச்சராகி விடுவார் அப்பா, கனவில் அடித்து விடும் வாரிசு, கடுப்பில் தமிழ்நாடு பாஜக. அங்கிட்டு திமுகவுல மகன் அமைச்சராகிடணும் அப்படின்னு அப்பா கிட்ட அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்காருன்னா, இங்கிட்டு அப்பா அமைச்சராகிடுவாரு அப்படின்னு ஒரு மகன் அடிச்சு விட்டுட்டு இருக்காருங்க. குறிப்பா குடும்பத்துக்குள்ளார இப்படி எக்கச்சக்கமா எதையாவது பேசிக்கிட்டே இருக்காரு. எங்கன்னா அது யாரு அப்படிங்கறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. எப்படியும் அப்பா வந்து 50,000 வாக்குகள் வித்தியாசத்துல அமோகமாக வெற்றி அடைஞ்சிருவாரு. களத்துக்கெல்லாம் நாங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம், சமுதாய ரீதியிலான பெரியவர்கள்லாம் பார்த்திருக்கோம், நல்லா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. நாங்களும் வந்துட்டு மறுபடியும் பாஜக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்லாம் நிறைய தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அதனால பாஜகவுடைய மேல் எடுத்துக்கிட்டு எங்களுடைய சோர்சஸ் மூலமாக சில சீனியர்கள்ட்டையும் நாங்க பேசிட்டோம். சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி அப்பாவுக்கு உறுதி தான்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. சுற்றுலா, கனரக தொழில்துறை, நிலக்கரி இந்த துறைகள்ல ஏதாவது ஒண்ணு கொடுங்க அப்படின்னு நாங்களும் கேட்டிருக்கோம். எப்படியும் இதுல ஏதாவது ஒண்ணு ஓகே ஆகிடும். அங்க டெல்லியில பங்களா பார்க்கக்கூடிய வேலை மட்டும்தாங்க இன்னும் மிச்சம். அதுவும் பார்த்துட்டா பக்காவாக டெல்லிக்கு போயிட்டு இங்க தமிழ்நாடுக்காகவே அப்பா உழைக்க தொடங்கிடுவாரு அப்படின்னு எக்கச்சக்கமாக தன்னுடைய உறவுகள்கிட்ட, உற்றார்கிட்ட, குடும்பத்தினர்கிட்ட அடிச்சு விட்டுருக்காரு அந்த வாரிசுங்க. என்னது சென்ட்ரல் மினிஸ்டர் பதவியா? ஏங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, முதல் ரிசல்ட் வரட்டுங்க அப்படின்னு கொதிப்பு குறையாம முணுமுணுத்தபடியே இருக்காங்க இந்த தகவல்களை அறிஞ்ச தமிழ்நாடு பாஜகவினர். இன்னும் ஒரு சிலரோ, ஏங்க பிரதமர் இங்க வந்திருந்தப்ப அவரை பார்க்கறதுக்கு 5 நிமிஷம் டைம் கூட உங்களுக்கு கிடைக்க கிடையாது, உங்களுக்கு சீட்டே கடைசி நேரத்துலதான் ஒதுக்கப்பட்டது, அப்படி இருக்க இப்பவே சென்ட்ரல் மினிஸ்டர்னுலாம் உங்களுடைய வாரிசு அடிச்சு விடுறாருன்னா என்னத்த சொல்ல அப்படின்னு நையாண்டியோடு சிரிக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய கமலாலய சீனியர்கள். தலைமை பதவிக்கு ஆபத்து, அந்தர் பல்டி அடித்திருக்கும் அண்ணாமலை. எத்தனை இடங்களில் வெற்றி என்பது முக்கியமல்ல, எத்தனை இடங்களில் எவ்வளவு வாக்கு என்பது முக்கியம் அப்படின்னு ஒருத்தர் ஒரே அடியாக அரசியல் ரீதியாக அந்தர் பல்டி அடிச்சிருக்காரு இல்லையா? வேற யாரும் இல்ல, தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவரான திரு அண்ணாமலை. நம்ம பெறுகின்ற வாக்குகள் தாங்க முக்கியம் அப்படின்னு சமீபத்துல கூட்டத்துல பேசியிருக்காரு. என்னங்க திடீர்னு இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு விசாரிச்சோம்னா எல்லாமே தலைமைக்கு போயிருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் தாங்க. அங்க டெல்லி தலைமைக்கு அதாவது மீண்டும் தேசிய அளவுல ஆட்சி பொறுப்புக்கு வந்தாலும் எப்படி ரிசல்ட் வந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வெற்றிக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு டெல்லி தலைமைக்கு இங்கிருந்து ரிப்போர்ட் போயிருக்குங்க. அதனால தேர்தல் ரிசல்ட்டுகளுக்கு பிறகு இங்க தமிழ்நாட்டுல கட்சிக்குள்ளார பல்வேறு அதிரடி மாற்றங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தன்னுடைய ஆதரவாளர்களை தலைமை பொறுப்புக்கு கொண்டு வருவதற்காகவும் அனைத்து துறைகளையும் கொண்டு வருவதற்காகவும் அட்டாக்குக்கு தயாராகி வருகிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அழுத்தமா சொல்றேன், அட்டாக்குக்கு தயாராகி வருகிறார் அந்த முக்கியமான சீனியர் அமைச்சருங்க. இதற்காகவே அவரு தொடர்ந்து மாநில அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கியமான நிர்வாகிகளையும் தொடர்பு கொண்டு அவங்க கிட்ட ஆதரவும் திரட்டிட்டு வராரு. இதனாலேயே அண்ணாமலை கூட்டிய கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திலும் பெரும்பாலான சீனியர்கள் மிஸ்ஸிங்க. சோ தனக்கு எதிராக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த துல்லிய தாக்குதல்களிலிருந்து தப்பிக்கவே டிஃபென்ஸ் மோடிலையும் இறங்கி இருக்கிறாரு நம்முடைய மலைங்க. அதுல ஒரு ஆயுதம் தாங்க, வெற்றி முக்கியமில்லை, நாம் பெறுகின்ற வாக்குகள் தான் முக்கியம் அப்படிங்கிற அவருடைய கமெண்ட், அண்ணாமலை அவர்களுடைய கமெண்ட் அப்படிங்கிறாங்க கமலாலயத்திலேயே இருக்கக்கூடிய அவருக்கு எதிரான போட்டி குரூப்புங்க. பிரதமர் வேட்பாளர் என்டிஏவுக்கு மோடி, இந்தியா கூட்டணிக்கு ராகுலா கார்கேவா, நெருங்கிய கிளைமாக்ஸ், பறக்கும் விவாதங்கள். நம்முடைய இந்தியாவுடைய மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவே தேர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நடப்பு மக்களவை தேர்தலில் இறுதிக்கட்ட பரப்புரையும் அப்படியே அமைதியாக முடிஞ்சிருச்சுங்க. ஜூன் 1ஆம் தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு 56 தொகுதிகளுக்கு. என்டிஏ கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பிரதமர் வேட்பாளராக திரு நரேந்திர மோடி அவர் முன்னிறுத்தப்பட்டு தேர்தலை அவங்க சந்திச்சாங்க. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அப்படி யாரையுமே அவங்க சொல்லல. கிட்டத்தட்ட 28 கட்சிகள் கூட்டணியில இருந்தாங்க. பல்வேறு மூத்த தலைவர்களுக்கிடையே கூட்டணி கட்சிகளுக்கு உள்ளேயும் சில பல ஈகோ மோதல்கள்லாம் இருந்ததாலேயே தொடக்கத்துல இருந்து கடைசி வரைக்கும் யார் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு அவங்க அறிவிக்கவே இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா முந்தைய காலகட்டங்கள்ல திருமதி இந்திரா காந்தி, திரு ராஜீவ் காந்தி இவங்க தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு முன்னிறுத்தப்பட்டு அந்த தேர்தலை சந்திச்சு வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திரு VP Singh, Thiru I.K Gujral, Thiru Deve Gowda, Thiru Vajpayee ஆகியோர் அப்படிலாம் அறிவிக்கப்படாமலே தேர்தல்லாம் சந்திச்சு அதன் பிற்பாடு அவங்க பிரதமராகவும் ஆகியிருக்காங்க. இதனால தான் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் பிரதமர் வேட்பாளர்னு நாங்க சொல்லலைனாலும் இந்தியா கூட்டணியில நிச்சயமாக நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு, இது பெருசா தேர்தலில் தாக்கம் செலுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல தேர்தல் பரப்புரை எல்லா கட்டத்திலையும் நடந்தப்பையும் வந்துட்டு ஆண்டுக்கு ஒரு பிரதமர் அப்படின்னு மாறி மாறி அவங்க வந்துட்டு அந்த பதவி சுகத்தை அனுபவிக்க போறாங்க அப்படிலாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜக தலைவர்களும் தொடர்ந்து இந்தியா கூட்டணி மேல வந்துட்டு விமர்சனங்களை முன்வைத்தபடி இருந்தாங்க. சரி, இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் ஜூன் 1ஆம் தேதி கூட்டமும் நடக்குது இல்லையா, இந்தியா கூட்டணியுடைய கூட்டம். இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் யாரை பிரதமராக ஒருவேளை அவங்க வெற்றி அடைஞ்சா தேர்வு செய்ய போறாங்க? இது சம்பந்தமா செய்தியாளர்கள்ட்ட பேசின காங்கிரஸ் செய்தி தொடர்பாளரான திரு ஜெயராம் ரமேஷ், இந்தியா கூட்டணியுடைய வெற்றி உறுதியாகிடுச்சுங்க, தேர்தல் முடிவுகள் வெளியாகி 48 மணி நேரத்துல யார பிரதமர் அப்படின்னு நாங்க தேர்வு செஞ்சிருவோம். பொதுவாகவே எந்த கட்சி அதிகமான பெரும்பான்மைய இடங்களை பெறுகிறதோ கூட்டணிக்குள்ளாரியே அந்த கட்சிக்கு இயற்கையாகவே பிரதமர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இது ஒரு மரபா கடைபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கு. இங்க பார்த்தோம்னா மெஜாரிட்டிக்கான 272 தொகுதிகளுக்கு மேல நிச்சயமா இந்தியா கூட்டணி பெறுங்க. அங்க என்டிஏ கூட்டணி பாஜக கூட்டணியில பார்த்தோம்னா பல்டி அடிப்பதில் மாஸ்டர் திரு நிதிஷ்குமாருங்க. அப்புறம் திரு சந்திரபாபு நாயுடு கடந்த 2019லேயே காங்கிரஸோட கூட்டணியிலேயே இருந்தாரு. அதனால அந்த கட்சிகளை இந்தியா கூட்டணியில வந்துட்டு சேர்க்கலாமா அப்படிங்கிறது குறித்தெல்லாம் எங்களுடைய கட்சியுடைய உயர்மட்ட குழு தலைவர்களான திரு மல்லிகார்ஜுன கார்கே, திரு ராகுல் காந்தி, திருமதி சோனியா காந்தி ஆகியோர் முடிவு செய்வாங்க அப்படின்னு அவர் பேசியிருக்காருங்க. சரிங்க, யாருக்குமே தனி பெரும்பான்மை கிடைக்காம இருந்தா என்ன பண்ணலாம், ஒரு தொங்கு நாடாளுமன்றம் அந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து சில ஆலோசனைகள் உள்ளுக்குள்ளார இப்ப இருந்தே ஓட தொடங்கியிருக்குங்க. இது சம்பந்தமாக காங்கிரஸ் கட்சியுடைய வியூக வகுப்பாளர்கள் பலருமே ஏற்கனவே பார்த்தோம்னா இந்தியா கூட்டணியில இத்தனை கட்சிகளை சேர்க்கிறப்பவே எக்கச்சக்கமான பஞ்சாயத்துக்கெல்லாம் வந்தது. பல தலைவர்கள் முரண்டு பிடிச்சாங்க. இவங்க மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சர் மம்தா அவர்கள் கூட கொஞ்சம் எதிர்நிலையெல்லாம் இருந்தாங்க. ஆனாலும் கூட எங்களுடைய சோனியா காந்தி அம்மையார் வந்துட்டு பேசி சமாதானம் எல்லாம் செஞ்சு வச்சாங்க. அப்புறம் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்களோட வந்து நாங்க தொகுதி உடன்பாடே செய்ய தொடங்கினோம். யூபியில பார்த்தோம்னா திரு அகிலேஷ் யாதவ் முன்னாள் முதலமைச்சர், அவரும் கொஞ்சம் தொடக்கத்துல அவங்களுக்குலாம் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இருந்தது. ஆனா பின்னாடி எல்லாருமே சரி கட்டி கொண்டு வந்துட்டோம். ஸோ வெளியில இருக்கக்கூடிய வெற்றி அடைஞ்ச பலரையும் கூட இந்தியா கூட்டணிக்கான ஆதரவாளர்களாக நாங்க வந்துட்டு நிச்சயமா மாற்ற முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை வச்சுதான் பிரதமர் அறிவிக்கிறதுல இரண்டு திட்டங்களை காங்கிரஸ் முன் வச்சிருக்கு. அதாவது காங்கிரஸ் கட்சி தனித்தே மிகப்பெரிய அளவுல தொகுதிகளை வெற்றி அடைஞ்சால், 80% மேல வெற்றி அடைஞ்சா நிச்சயமாக திரு ராகுல் காந்தியை பிரதமராக முன்னிறுத்துவாங்க. அதே நேரத்துல வெற்றி பெறும் தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும் பட்சத்துல திரு மல்லிகார்ஜுன கார்கே அவரை வந்துட்டு பிரதமராக முன்னிறுத்துவாங்க. அவர் ஒரு பட்டியலின தலைவர், தலித் தலைவர் என்பதாலையும் மூத்த தலைவர் அப்படிங்கிறதாலையும் அனைவருக்கும் மாணவர், ஒரு சமூக நீதி கண்ணோட்டத்திலும் அவர் முன்னிறுத்தப்படவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இந்த இரண்டு திட்டங்கள் குறித்தும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க காங்கிரஸ் கட்சியுடைய சோர்சஸ். இது சம்பந்தமா இந்த கட்டுரை எழுதிய நம்முடைய செய்தியாளர் தம்பி வே கோபாலகிருஷ்ணன் மூத்த பத்திரிகையாளரான திரு குபேந்திரனை தொடர்பு கொண்டு என்ன மாதிரி இருக்கும் போக்குகள் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. காங்கிரஸ் கட்சி 328 இடங்கள்ல போட்டியிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 150 இடங்களுக்கு மேல அவர்கள் வெற்றி அடைந்தால் நிச்சயமாக காங்கிரஸ் கட்சிக்கு வந்துட்டு அந்த பிரதமர் நாற்காலி வரும். ஆனா 150 இடங்கள் அவங்க வெல்வார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துகிட்டு இருக்கு. காங்கிரஸ் 150 இடங்களுக்கு மேல வெற்றி பெற்று 300க்கு அதிகமான இடங்கள்ல இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் போது மறுபக்கம் பாஜக 190 இடங்களிலும் அதன் கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்த்து 210 இடங்களிலும் வெற்றி பெற்று இருப்பார்கள். அப்படி இருந்தா காங்கிரஸ் கட்சிக்கு பிரதமர் நாற்காலி போக வாய்ப்பு இருக்குங்க. இதற்கு தலித் தலைவர் அப்படின்னு அனைத்து கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கேமை தான் காங்கிரஸும் ஆடுங்க. ஆனா இறுதி முடிவு அப்படிங்கிறது ஜூன் 5ஆம் தேதி தான் தெரியும். இதற்கிடையில ஜூன் 1ஆம் தேதி தேர்தல் நடக்குது. வாரணாசியில பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர் போட்டியிடுறாரு இல்லையா? இந்த நிலையில தான் இங்க வந்து அவர் தியானத்திலையும் உட்கார்ந்திருக்காரு. இதன் மூலம் எந்த அளவுக்கு அவர் பயத்துல இருக்காரு அப்படிங்கிறதும் இது காட்டுதுங்க. 400 இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படின்லாம் தொடக்கத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா 200 இடங்கள் கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்புகளும் அதிகம். அப்ப நிச்சயம் பாஜகவா இருந்தாலும் கூட்டணி ஆட்சி தான் அமையும். அந்த நேரத்துல மீண்டும் பிரதமராக மோடி தொடர்வது அதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவுங்க. ஏன்னா பாஜகக்குள்ளாரியும் எக்கச்சக்கமான கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஸோ அந்த மார்ஜின் எல்லாமே குறைஞ்சிருக்கு, வெற்றி பெற்ற தொகுதிகளும் குறைஞ்சிருக்கு. அப்படிங்கிறதாலேயே பிரதமராக மோடி அவர்கள் தொடரக்கூடாது அப்படின்னும் எதிர்கருத்துகள் நிறைய வருங்க. ஸோ இதை காரணம் காட்டியே வேற ஒருத்தரை பிரதமராக கொண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். RSS திரு பிரகலாத் ஜோஷி அவர்களை பிரதமராக கொண்டு வர துடியா துடிச்சிட்டு இருக்கு. ஸோ ஜூன் 5ஆம் தேதி தான் என்ன அப்படிங்கிறது இறுதியாக அனைவருக்கும் தெரியும். ஸோ சுவாரஸ்யமான காட்சிகள் பலவும் காத்திருக்கு அப்படின்னு அழுத்தமாக தன்னுடைய கருத்துக்களை பார்வைகளை பதிவு செய்கிறார் திரு குபேந்திரன். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. Smile at people who hate you அப்படின்னு காலையில ஒருத்தர் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாரு. இன்னைக்கும் அதை பார்த்தேன். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு, ரிசல்ட்டுக்கு பிறகு இப்படியான ஸ்மைலையும் நிறைய பார்க்க வேண்டியிருக்குங்க. அரசியல்வாதிகள்லாம் உள்ள அழுகிறேன் ஆனா வெளியே சிரிக்கிறேன் அப்படின்னும் அவங்கெல்லாம் நடந்துக்கிற காட்சிகளை பார்க்க முடியும். சுவாரஸ்யம் இருக்குங்க நிச்சயம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.